அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தமிழகத்தில் வந்து மாநிலங்களவை தேர்தல் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் நாலு பேரை தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதிமுக சார்பில் ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கணும். அந்த ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மூணு நாளாக முழிச்சுக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஒரு தீர்வுமே அவரால் எடுக்க முடியல. சுற்றி இருக்கிறவங்க பூரா பேச்சை கேட்டு தான் ஒரு முடிவை எடுக்கிறார். இதில் வேற எடப்பாடி பழனிசாமி நான் ஒற்றை தலைமைக்கு வந்துட்டோம்னா நான் முடிவை வந்து டக்குன்னு எடுத்துருவேன், யார்கிட்டையும் வந்து கேட்க தேவையில்லை, முடிவுகள் எடுக்கிறதுல ரொம்ப தாமதமாக்குது, அதனால ஒற்றை தலைமை வந்தே ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கட்சியை பிளவுபடுத்தி தான் எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமைக்கு வந்தார். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ரெண்டு சீட்டை தேர்ந்தெடுக்கிறதுக்கு விட்டால் ரெண்டு வருஷம் கேட்பார் போல. இந்த மூணு நாளாக முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் வேற பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் கூட்டம் வேற போட்டிருக்காங்க. அதில் நேற்று நடக்குது, இன்னைக்கு நடக்குது போல். வெளியில் வந்து என்ன பேச போகிறாங்கன்னு தெரில. இன்னும் ரெண்டு நாள் கழித்து நாங்கள் அறிவிப்போன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி நிலைமையில தான் இன்றைக்கி அதிமுக போய்கிட்டு இருக்கு. இப்போ ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கும்போது எந்த ஒரு முடிவும் எடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால் ஒரு முடிவு எடுக்க முடியாது. அவர் அண்ணன் ஓபிஎஸ் இருப்பார், அவர்கிட்ட போய் நீங்கள் கேட்டுக்குங்க அப்படிம்பார். ஐயா தான் வந்து கட்சியில் எல்லா முடிவையும் வந்து எடுப்பாங்க. ஐயா இருந்ததுனால தான் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு எதிர்கட்சியாக கூட வர முடிஞ்சிச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டாருன்னு வச்சுங்களேன். அவர் ஆசைப்பட்டு அவர் கட்சியை பிளவுபடுத்தி ஏதோ ஒரு பொதுச்செயலாளர் பதவியும் சொல்லிவிட்டு அவருக்காக நீங்கள் வந்துட்டார். இந்த கட்சிக்காக அவர் செய்தது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இவர் கட்சியை எந்த வளர்ச்சிக்கு கொண்டு போயிருக்காரு, அவர் அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போயிருக்காரா அப்படின்னு தெரியணும்ல. எதுவுமே கிடையாது. அவர் ஒற்றை தலைமைக்கு வந்த பின்னாடி அவர் சந்தித்த தேர்தல்கள் எல்லாமே வந்து தோல்வி தான். ஒரு வெற்றியை கூட தொண்டர்களுக்கு பரிசாக கொடுக்க முடியல. அப்படிப்பட்ட தலைமை தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ என்ன பண்ணுறாரு, அந்த ரெண்டு சீட்டுக்காக யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் ஜெயக்குமார்கிட்ட எந்த விதமான ஆலோசனையும் கேட்கல. பிஜேபியை விட்டு விலகி வந்த உடனே எடப்பாடி பழனிசாமியுடைய குரலாகத்தான் டி ஜெயக்குமார் ஒவ்வொரு செய்தியில சந்திப்பிலையும் பேசிட்டு இருந்தார். இப்போ அவர்கிட்ட எந்த ஆலோசனையும் கேட்காம கொள்ளாமல் இவர் வாட்டில் பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டார். எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார், ஓபிஎஸ் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து அதிமுக போய் பிஜேபியோட கூட்டணி வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது, அந்த நிர்பந்தத்தை வந்து ஓபிஎஸ் வந்து ஏற்படுத்துகிறாரு, இவர் ஓபிஎஸ் இருந்தால் அதிமுக போய் பிஜேபிகிட்ட அடகு வச்சிருவாரு, அதனால இவர் எப்படியாவது ஒதுக்கி விடணுங்கிறதுக்காக தான் ஒற்றை தலைமைக்கு வந்தேன்னு சொன்னார். ஒரு ஒற்றை தலைமைக்கு வந்தால் தான் ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும், திட்டமாக எடுக்க முடியும்லாம் எடப்பாடி பழனிசாமி பேசி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது குற்றச்சாட்டாகவே இதை வச்சார். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், தமிழ்நாட்டில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்துக்கிட்டு இருக்கு, அங்கே மானிய கோரிக்கை மீதான விவாதங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை மக்கள் பிரச்சனை பற்றி பேசாமல் இங்கேருந்து நேராக டெல்லி போகிறார். டெல்லி போகும்போது எதுக்கு போகிறாரு, நான் போய் அங்கே அதிமுகவுடைய அலுவலகத்தை பார்க்க போகிறேன் அப்படிங்காரு. அதிமுகவுடைய அலுவலகத்தை பார்க்க போனார் எடப்பாடி பழனிசாமி. நைட்டு எட்டு மணிக்கு மூணு நாலு காரு மாறி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோட வீட்டில் போய் சந்திச்சு கூட்டணி உறுதிப்படுத்திட்டு வர்றாரு.
அது ஒரு நிர்பந்தத்தின் மூலம் ஏற்பட்ட கூட்டணி தான், அது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி தான். மக்களும் அதை வந்து அப்படி தான் பேசுகிறாங்க. தன் நல்லா இருக்கணும், ம மகனை காப்பாற்றணும், சம்பந்தியை காப்பாற்றணும், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய வழக்குகளிலிருந்து காப்பாற்றணும்னா பிஜேபியோட கூட்டணி வச்சு தான் ஆகணுங்கிற முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். அன்னைக்கு என்ன சொன்னார்? ஓபிஎஸ் இருந்தால் பிஜேபி கிட்ட போய் அதிமுக அடகு வச்சிருவேன்னு சொன்னார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? அதே பிஜேபி தான் கூட்டணி வைக்கிறாரு. மோடி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு மோடி தான் பிரதமராக மூன்றாவது முறையாக வருவாருன்னு சொல்லி வாய்கிலேயே ப்ரெஸ் மீட் பேசின எடப்பாடி பழனிசாமி தான் ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொல்லிவிட்டு ஒரு பத்து நாள் கழித்து பேசுகிறார். பிஜேபி கூட்டணியிலேருந்து விலகி வர்றாரு. கேட்டால் ஒரு காரணம் சொல்கிறாரு, நான் வந்து சிறுபான்மையினருடைய வாக்குகள் வந்து இல்லாதனால தான் அதிமுக தோல்வியை சந்திச்சிருச்சுங்காரு. அப்போ டி ஜெயக்குமாரை வந்து கலந்து ஆலோசிக்காமல் இங்கே வந்து கூட்டணி போய் உறுதிப்படுத்தணும்னா என்ன ஆகுது அப்படின்னா, ஜெயக்குமார் வந்து அந்த கட்சி நிகழ்வுகளில் கொஞ்ச நாள் வந்து கலந்துக்காமே இருந்தார். அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு வந்து அந்த ஒரு விருந்து மாதிரி வச்சார்ல, அந்த விருந்துக்கு கூட ஜெயக்குமார் வந்து கலந்துக்கிறல. அந்த அளவுக்கு ஒரு கடும் கோபத்தில் இருந்தார். நீங்கள் சொல்கிறத பூராத்தையும் நான் சொல்லுவேன், செய்தியாளர் சந்திப்பு நான் நடத்துவேன், அப்போ நான் கெட்டவன் நீங்கள் நல்லவங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருந்தார். இதை எடப்பாடி பழனிசாமி மோப்பம் கண்டுபிடிச்சி என்ன பண்ணார் அப்படின்னா, ஜெயக்குமார் ஆஃப் பண்ணோம்னா என்ன பண்ணும் அப்படின்னா அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்துருவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறாராமா. எதுக்காக அப்படின்னா, இவர் வந்து தமிழ்நாட்டில் இருந்தாருன்னா அந்த கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தையில் ஏதாவது நடக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால தான் அவருக்கு ஒரு சீட்டை கொடுக்குறதா முன் வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி எதுலையுமே ஒரு கணக்கு வச்சிருப்பார். அவருக்கு ஆதாயம் இல்லை அப்படின்னா யாருக்கும் எதையும் கொடுக்க மாட்டார். அப்படியான ஆள் தான் அவர். அவர் வந்து ஜெயக்குமாருக்கு கொடுத்து டெல்லிக்கு அனுப்பிட்டோம்னா நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நினப்பு. பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே நடந்த மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து வச்சிருந்தார். ஒன்று வந்து சி வி சண்முகம், இன்னொன்று டி ஜெயக்குமார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலை தலையிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு தொண்டனுக்கு இந்த முறை ஒரு சீட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ராமநாதபுரத்தில் தர்மருக்கு வந்து அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தார். அன்னைக்கு தான் கட்சியினுடைய பிளவே வந்து ஆரம்பமாகுது. எல்லாரும் சொல்லுவாங்க, எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சி இருக்குது, கொடி இருக்குது, சின்னம் இருக்குது, எல்லாமே இருக்குங்க, அவர் தாங்க கட்சி, அவர் தாங்க வந்து கட்சியை வழிநடத்த போறாரு, அவர் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி அந்த விவாத நிகழ்ச்சிகளை எல்லாருமே வந்து பேசுவாங்க. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமினே பேசுவாங்க. ஆனால் அவங்க பேசுறது எல்லாம் உண்மையா அப்படின்னா அதுதான் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரே கிடையாது. அவராக ஒரு போலியாக ஒரு பொதுக்குழுவை கூட்டினாங்க. அவர் வந்து இடைக்கால பொதுச் செயலாளராங்க, அதுக்கப்புறம் பொதுச் செயலாளர்னாங்க, அப்புறம் ரெண்டு கோடி உறுப்பினர்களாக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் அப்படின்னாங்க. பாராளுமன்ற தேர்தலில் வெறும் எண்பது லட்சம் பேர் தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. மீதி இருக்கிற ஒரு கோடி இருபது லட்சம் பேர் எங்கே போனாங்கன்னு தெரியல.
அதை மதுரை மாநகரில் ஒருத்தர் ஓப்பனாகவே போட்டு உடச்சிட்டாரு. பூரா அதிமுகவில் இருக்கிறவங்க பூராமே வந்து போலியான ஒரு உறுப்பினர்களை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த உறுப்பினர் கடையை வெளியில் போட்டு அவர் கட்சி சார்ந்த ஒரு வட்ட செயலாளரே பேசியிருந்தார். அதை நம்ம எல்லாமே வந்து வீடியோக்களில் பார்த்திருப்போம். அப்போ ஒற்றை தலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி ஏன் ஆசைப்பட்டார்? இப்போ ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு ரெண்டு பேர் இருந்திருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக ரெண்டு பேரையும் ரெண்டு மாநிலங்கள் உறுப்பினரை தேர்ந்தெடுத்துக்கலாம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமைக்கு வந்து ஒரு முடிவையும் தெளிவாக எடுக்க முடியாமல் கட்சியை பலவீனப்படுத்திட்டு இருக்கார். இவரை நம்பி யாரும் கூட்டணிக்கு கூட கட்சிக்குள்ளே வரமாட்டேங்கிறாங்க. அப்போ இவரை நம்பி எப்படி தொண்டர்கள் பின்னாடி போவாங்க? அதை தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, முதல்ல கட்சியை ஒன்று சேருங்க, அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும், ஒரு தொண்டன் ஒரு தலைமை பொறுப்புக்கு வரட்டுமே அப்படின்னு சொல்லி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு தனியாக தர்ம யுத்தம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த தர்ம யுத்தத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் எடப்பாடி பழனிசாமி திணறிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு மக்கள் செல்வாக்குள்ள தலைவராக, ஒரு தொண்டர்கள் செல்வாக்குள்ள தலைவராக ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பண முதலைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டுமே தலைவராக இருக்கார். அப்படி பண முதலைகளுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் எப்படி வந்து கட்சியை வழிநடத்த முடியும்? காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்களா? காசு கொடுத்ததுனால யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. மக்கள் வந்து பார்ப்பாங்க, இந்த தலைமை நல்லா இருக்கா, இந்த தலைமை நல்லா இருக்கா அப்படின்ட்டு. அப்போ இந்த தலைமை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து முப்பத்தி மூணு சதவீத வாக்கு ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல நின்றுமே வெறும் இருபது சதவீத வாக்கு தான் கொடுத்தாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்துக்கு கிடைத்த வாக்கு தான், எடப்பாடி பழனிசாமி கிடைத்த வாக்கு அது இல்லை. எடப்பாடி பழனிசாமி மட்டும் தனி சுயேட்சை சின்னமாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த அவர் நின்ற தொகுதியில் எல்லாமே படுமோசமான ஒரு டெபாசிட்டை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அப்போ இந்த ஒற்றை தலைமையில் வந்து எடப்பாடி பழனிசாமி சாதிச்சது என்னன்னா கட்சியை பிளவுபடுத்தினது மட்டுமே தவிர மற்ற ஏற எதுவுமே கிடையாது. இந்த ரெண்டு மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கே எடப்பாடி பழனிசாமி இந்த திணறு திணறாருன்னா நாளை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஒரு தொகுதி உடன்பாடு இருக்கும், யார் யாருக்கு எந்தெந்த தொகுதி இருக்கும், இப்போ இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி சமாளிக்க முடியுமா? அப்போ இவர் ஒரு ஆளுமைன்னு சொல்லி மக்கள் ஓட்டு போடுவாங்களா? இரண்டு மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தடுமாறுற எடப்பாடி பழனிசாமி நாளை மக்களை சென்றடைந்து எப்படி வாக்குகளை சேகரித்து ஒரு அதிமுக ஆட்சியை கொண்டு வர போறாரு? மக்கள் முற்றிலும் புறக்கணிப்பாங்க எடப்பாடி பழனிசாமி. நன்றி, வணக்கம்.